Chennai Thyagaraya Nagar Venkat Narayana சாலையில் உள்ள செ தெ நாயகம் தியாகராய நகர் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றியும் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் தேசிய கொடியேற்றி மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளிக்குழுவின் தலைவர் மருத்துவர் சுபகணேசன், பள்ளிக்குழு உறுப்பினர் மருத்துவர் செல்வ சண்முகம், தியாகராய நகர் தொடக்கப்பள்ளி மற்றும் குண்டூர் சுப்பையா பிள்ளை மேல்நிலைப் பள்ளியின் செயலர்கள் அனுசா பத்மநாபன், சொர்ணா பிள்ளை, பள்ளியின் தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி உமாபதி உள்ளிட்ட பள்ளிக்குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நம்ம மாணவர் சொன்னபடி ஃபங்க்ஷன் அப்பவே முடிச்சிருக்கணும் போல இருக்கு. அதனால ஒரு சில நிமிடங்கள் மட்டும் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு நம்ம எழுபத்தி ஐந்தாவது நமது குடியரசு தினத்தை இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த மாணவர் பேசினபடி இந்த குடியரசு தினம் அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்மளுடைய இந்திய அரசியல் சட்டம், அதுக்கு முன்னாடி இருந்த சட்டத்தை ரீப்ளேஸ் பண்ணி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தாக்கல் பண்ணி அதை எஃபெக்டிவா ஜனவரி அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அமல்படுத்தப்பட்ட நாள் அதுதான் நம்ம இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய பங்களிப்பு, இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்குறதுக்கான பங்களிப்புல நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருந்தாங்க. தமிழ்நாட்டில இருந்தும் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அந்த குழு எல்லாவற்றிற்கும் வழிகாட்டியாக தலைமை பொறுப்பை ஏற்று அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தை ஒரு முழு வடிவில் கொண்டு வந்தது திரு முனைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவர்கள் தான் நம்ம நாட்டுடைய முதல் சட்ட அமைச்சராகவும் இருந்தார். அவர் இந்தியாவிலிருந்து வெளிநாட்டில் சென்று படித்ததுல ஒரு பெரிய முன்னோடியும் கூட. அவருடைய பங்களிப்பு இல்லை அப்படின்னாக்கா இன்னைக்கு நமக்கு இந்த அரசியல் சட்டம் இன்னைக்கு கிடைச்சிருக்காது. அது அதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு தடவைக்கு மேல வந்து அதை திருத்தி இருக்காங்க, திருத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாது, மாறுதலுக்கு உட்பட்டதுதான். ஏன்னா நம்மளுடைய பிஹேவியரையும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு இருக்கிற மாதிரி நம்ம நாளைக்கு இருக்க மாட்டோம். நேற்றுக்கு ஏதோ ஒரு குறும்பு பண்ணியிருப்போம், ஆனா அதை வச்சு நம்ம இப்படித்தான் நினைச்சுக்க முடியாது இல்லையா? அதனால எல்லா வகையிலையும் நம்ம நம்மளை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அரசியல் சட்டத்தையும் ஒவ்வொரு தடவையும் மேம்படுத்திக்கிட்டே இருக்காங்க, அப்பப்போ வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு அப்படின்ட்டு. இந்த அரசியல் நிர்ணய சட்டம் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஆஹ், தமிழ்நாட்டு ஆள், ஒரு தமிழ்நாட்டு ஆள் காஷ்மீருக்கு பிரதம மந்திரியாக இருந்தார். யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? கண்டுபிடிங்க. தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்த ஒருத்தர் காஷ்மீருக்கு பிரதம மந்திரியாகவே இருந்தார். அந்த மாதிரி நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்றோமே, அது உண்மையாக முன்னாடியும் இருந்தது, இப்பவும் ஓரளவுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வை. அது தவறா கூட இருக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம், பெரிய விஷயங்களை விட்டு விட்டு. அதனால மாணவர்களே, நீங்க நம்ம இந்த அரசியல் நிர்ணய சட்டம் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க படிங்க. ஏன்னா இதை படிச்சாதான் இந்தியா உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமைகளை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அந்த அரசியல் நிர்ணய சட்டம் ஏற்படுத்தப்பட்டது மொத்தம் எட்டு தத்துவங்களை முன்னிறுத்தி. அந்த எட்டு தத்துவங்களுக்குள்ளதான் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நீங்க ஒரு சினிமா பாட்டு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, எட்டு எட்டா மனித வாழ்வு பிரிச்சுக்கோ அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த எட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நம்பரும் கூட. அந்த அரசியல் நிர்ணய சட்டத்தை நீங்க அவசியம் எல்லாருமே படிக்கணும். என்ன அளவுக்கு உங்களுக்கு உரிமை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத அதுல இருந்து தான் நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். ரெண்டாவது, இந்த அரசியல் நிர்ணய சட்டம் கொடுத்ததுனாலதான் நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சுதந்திரம் அப்படிங்கிறதுக்கே வந்து சில நிறைய பேர் வேற வேற கருத்துக்களை சொல்லுவாங்க. சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு நிறுவனத்தோட சுதந்திரம், ஒரு தனி மனித சுதந்திரம், இந்த ரெண்டும் இருக்கு. இந்த தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து வேற யாருக்கிட்டையும் நீங்க கேட்டு பெற வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நீங்க சுதந்திரமான மனிதர் தான். ஆனா ஒரு நிறுவனமோ ஒரு நாடோ இன்னொருத்தர்கிட்ட அடிமைப்பட்டு இருக்கும் போது வாங்குற சுதந்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் எல்லாருடைய ஒருங்கிணைப்பும் தேவைப்படுது.
அப்படி ஒருங்கிணைத்து கண்டு கொண்டு வந்ததுதான் நம்மளுடைய இந்திய சுதந்திரம் அப்படிங்கிறது. இந்த கருத்து ஒண்ணு சொன்னனே, தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனைகளை மேம்படுத்தி அதனால் வரப்பெறுவதுதான். இது வேற யாருக்கிட்டயோ இருந்து என்ன நான் அடிமையா இருக்கேன் அடிமையா இருக்கேன்னு நினைச்சுக்கிடாதீங்க. இதை சொன்னது நான் இல்லை, முன்னாள் காங்கிரஸ் தலைவராக இருந்த இருந்தவரும் பிரம்மஞான சபையை நிறுவியவர் யாருன்னு தெரியுமா? அடையாறுல இருக்கு தியோசோபிக்கல் சொசைட்டி அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. யாரு தெரியுமா? அவங்க பேர்ல ஒரு ஊரே இருக்கு அடையாறு பக்கத்துல. டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களுடைய கிட்டத்தட்ட வளர்ப்பு மகனான ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அவர்கள் ஒரு மிகப்பெரிய தத்துவவாதி. அவங்க தான் இந்த தனி மனித சுதந்திரத்தை பத்தி கிட்டத்தட்ட ஏழு புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. தனி மனித சுதந்திரம் எப்படி அவங்க சுதந்திரத்தை அவங்களே உருவாக்கி அவங்களே செயல்படுத்துறது அப்படின்ட்டு அதுல இருந்ததைத்தான் ஒரு சின்ன கோட்பாடாக சொன்னேன். எனவே மாணவர்களே, மற்றவர்களே, எல்லாருமே நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அது வந்து கொடுத்திருக்கிற உரிமைகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த உரிமைகளை பற்றி உரக்க பேசுற நேரத்துல நம்ம கடமைகள்னு ஒண்ணு இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the time அதை மறந்துடுறோம். நம்ம கடமைகளை சரிவர செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா உரிமைகள் யாரும் கேட்காம உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, வாழ்க பாரதம், வளர்க இந்தியா, ஜெய்ஹிந்த். நன்றி.